ஒரு நிமிஷம், நீங்க இப்போ உங்க சோஃபாலையோ இல்ல பெட்லயோ ரிலாக்ஸ்டா உட்கார்ந்துருப்பீங்க, சரியா? ஆனா நான் இப்போ எங்க இருக்கேன்னு தெரியுமா? அடடே, இது கனவா நிஜமா? என் கண்ணு முன்னாடி விரியிற ஒரு அதிசயத்தை பார்க்க அப்படியே மெய் மறந்து போயிருக்கேன். என்னடா இவர் எடுத்ததும் ஏதோ தத்துவம் எல்லாம் பேசுறாரேன்னு பாக்குறீங்களா? இறைவழி தேடும் அன்பர்களே, நீங்களே பார்க்கத்தானே போறீங்க என்னோட மேஜிக்கல் மார்னிங். இந்த வீடியோல கன்னியாகுமரி சூரிய உதயம், குறைவான கட்டணத்துல ரூம்கள் எங்க கிடைக்கும், போட்டிங் அனுபவங்கள், இன்னும் அங்கங்க பல டிப்ஸ்கள், உங்க கன்னியாகுமரி பயணத்துக்கு தேவையான எல்லா தகவல்களையும் பார்க்க போறீங்க. இந்த வீடியோ முடிஞ்சு நீங்க கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னா ஒரு கைடு இல்லாமலே அசத்திடுவீங்க. அதை அனுபவிக்கணும்னா நீங்களும் என் கூடவே இந்த வீடியோல முழுசா இணைஞ்சிருக்கணும். அன்பர்களே, இந்த பயணம் ஆரம்பிச்சதே ஒரு செம ஃபீலிங்ல தான். கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன்ல நேத்து மாலை, அதாவது ஜூலை இருபதாம் தேதி சரியா நாலு ஐம்பதுக்கு புதுச்சேரியில இருந்து கன்னியாகுமரி போற கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல ஏற காத்திருந்த அந்த தருணங்கள் இருக்கே, சுகமான நேரமே, சுவையான பாடலே இன்னும் மனசுக்குள்ள ஒரு பாட்டு ஓடுச்சு. மெல்லிய இதமான காற்று, தூரத்துல பறவைகளோட கீச் கீச் சத்தம், மத்த ரயில்கள் எல்லாம் கடந்து போகும்போது அடேங்கப்பா, அது ஒரு தனி ஃபீலிங். போனே கையில இருந்தாலும் அதை விட்டுட்டு அப்படியே அந்த கணத்தை ரசிச்சேன். இந்த மாதிரி நேரத்துல சூடா ஒரு டீ குடிச்சா இன்னும் நல்லா இருக்கும்ல. நம்ம பயணம் செய்ய வேண்டிய கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ரயில் வர சரியா அஞ்சு அஞ்சுக்கு ஏறுனேன்னு பாருங்க. அப்போவே தெரிஞ்சது இது ஒரு சாதாரண பயணமா இருக்காதுன்னு. ஒரு புது ரயில் போல பக்காவான பராமரிப்பு, அசைவே இல்லாத அருமையான அசத்தலான பயணம். ஸ்லீப்பர் பெட்டியே இப்படி இருந்துச்சுன்னா ஏசி பெட்டி எப்படி இருக்குங்கிற கேள்வி நம்ம மனசுல எட்டி பார்த்தது. ஒரு நிமிஷம் கூட சலிப்பே தட்டாம அப்படியே இந்த பயணத்தை என் மனசுல புடிச்சு வச்சுக்கிட்டேன். என்னதான் நீண்ட பயணம்னாலும் இப்படி ஒரு அருமையான ரயில் கிடைச்சா போதும், சலிப்பே இருக்காதுங்க. இரவு முழுவதும் தூங்கி எழுந்த மாதிரியே தெரியல. தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, திருநெல்வேலி, நாகர்கோவில் அப்படின்னு பல ஊர்களை கடந்து வந்ததே தெரியல. அப்படியே ஒரு சின்ன தூக்கம் போட்டுட்டு கண்ணை முழிச்சா அதிகாலை மூணு மணிக்கே கன்னியாகுமரி வந்துட்டோம். நம்ம வந்த ட்ரெயின் இதுதான். இது ஞாயிறு மட்டும் இயங்குற ஸ்பெஷல் ட்ரெயின். இந்த ட்ரெயின்ல வந்தா சூரிய உதயம் பார்க்க ரொம்பவே சரியா இருக்கும். என்னடா விடிஞ்சு போய் சூரிய உதயத்தை பார்க்க தானே கன்னியாகுமரிக்கு வருவாங்க, இவர் என்ன அதிகாலையிலேயே வந்துட்டாருன்னு பாக்குறீங்களா? அதுலயும் ஒரு சூப்பர் பிளான் இருக்கு. அதனாலதான் இவ்வளவு சீக்கிரமா வந்தோம். ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இறங்கினதும் கன்னியாகுமரி பீச்சுக்கு எப்படி போறது என்று பல பேருக்கு ஒரு கேள்வி வரும். கவலையே படாதீங்க. ஸ்டேஷன்ல இருந்து ஆட்டோ, பஸ், ஷேர் ஆட்டோன்னு நிறைய வசதிகள் இருக்கு. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பீச்சுக்கு கரெக்டா ஒரு கிலோமீட்டர் தூரம் தான். வழி தெரியாதவங்களுக்கு கூட ரொம்ப ஈஸியா இருக்கும். நடந்து போனா ஒரு பத்து நிமிஷத்துல பீச் ரோட் அடைஞ்சிடலாம். நாங்க அதிகாலையில வந்ததால முதல்ல ரூம் தேடி நடந்தோம்.
பீச் ரோடு பக்கம் ரூம் தேடி நடந்தோம். இங்க என்னடாது பட்ஜெட் கம்மியா ஒரு ரூமும் கிடைக்க மாட்டேங்குதேன்னு ஒரு சின்ன சலிப்பு. ஆனா நம்ம பயணத்துல சின்ன சின்ன ட்விஸ்ட் இருந்தாதானே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். குறைந்த கட்டணத்துல எதுவும் கிடைக்கலையேன்னு ஒரு சின்ன குழப்பம். நடடா நடடா தம்பி ராஜா அன்னு பாட்டு பாடிட்டே நடந்துட்டே இருந்தோம். சரி நேரமாச்சு, பகவதி அம்மன் கோயிலுக்கு போவோம்னு முடிவெடுத்தோம். நாலு நாலரைக்கு கோயில் அபிஷேகம் பார்த்துட்டு அப்படியே வெளில வந்தோம். கோயில் இடது பக்கத்துல அப்பதான் ஹிந்து யாத்ரி நிவாஸ் கண்ணுல பட ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சு. நீங்க இங்கதான் தங்கணும்னு ஒரு குரல். அந்த பகவதி அம்மன் இங்கேயே தங்குங்கன்னு சொன்ன மாதிரி கோயில் வாசல்லையே வெறும் நானூறு ரூபாய்க்கு ரூம் கிடைச்சது. அதிர்ஷ்டம் தான். நாங்க மொத்தம் மூணு பேர் தான். அதனால எங்களுக்கு ரூம் போதுமான அளவு இருந்தது. ஆறு ஏழு பேர் தங்குற மாதிரியான ரூம்களும் இங்க இருக்கு. ரூம்கள் முன்னூறு ரூபாயில தொடங்கி எழுநூறு ரூபாய் வரை இங்க கிடைக்குது. இதுதான் உண்மையான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. அழகான குட்டி குட்டி வீடு போல அமைதியா சின்ன சின்ன ரூம்கள், செடி கொடிகள் தவழ அருமையான இயற்கை சூழலோட கிடைச்சது. சரின்னு பேக்குகளை வச்சுட்டு நேரா சூரிய உதயத்தை பார்க்க கிளம்பியாச்சு. விடியும் நேரமே நம் விழிகளில் செவ்வானமே அப்படின்னு மனசுல ஒரு சந்தோஷம். கோயிலுக்கு போற வழியில முதல் கோபுரத்தை கடந்தா இடதுபுறம் திரும்பினதும் அடடா, இது என்ன மாயமா இல்ல மந்திரமா? கடல் மேல ஒரு தங்க நிற போர்வை போத்துன மாதிரி அந்த சூரியன் எட்டி பார்த்தான் பாருங்க. அப்படியே மனசு கிறங்கி போச்சு. அங்கேயே மக்கள் கூட்டம் கூட்டமா நின்னு அந்த சன்ரைஸை ரசிக்க சூழ்ந்தாங்க. அந்த அமைதியான சூழல்ல அப்பதான் நாம எதிர்பார்த்த அந்த கோல்டன் மூமெண்ட் வந்தது. சூரியன் மெல்ல மெல்ல மேல வர்றதை பார்க்கவே ஒரு புத்துணர்ச்சிங்க. சரியா ஆறு பத்திலிருந்து ஆறு இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த செந்நிற தங்க நிற சூரிய ஒளி அப்படியே மெல்ல மெல்ல மேல வந்துச்சு. பொதுவா சூரியனை நேரா பார்த்தா நம்ம கண்ணு கூசும் இல்லையா? ஆனா இந்த காட்சி கண்ணுக்கு ஒரு தனி விருந்துங்க. இத மருந்துன்னு சொல்லலாம். அந்த அழகுல அப்படியே மனசுல ஐக்க, ஓ அப்ப இதுதான் அழகுல மயங்குறதான்னு அப்பதான் புரிஞ்சுது. சூரிய தேவனுக்கு ஒரு வணக்கம் போட்டுட்டு நம்ம அடுத்த ஸ்பாட்டுக்கு கிளம்பியாச்சு. அங்கேயே மணிகள், கடல்சார் பொருட்கள் மூலமா செஞ்ச கைவினை பொருட்கள்னு நடமாடும் வியாபாரிகள் இருக்காங்க. இதுல அதிகமா மணிகள் அதிகமாவே பார்க்க முடிஞ்சுது. நீங்க வாங்கும்போது விலை சொல்லி கேட்டு வாங்கினா உங்களுக்கு நல்லது, இல்லனா அவங்களுக்கு நல்லது. கொஞ்சம் கவனமா இருங்க. இங்க ஒரு முக்கியமான டிப்ஸ் இருக்குங்க, மனசுல வச்சுக்கோங்க, மத்தவங்களுக்கும் சொல்லுங்க. சன்ரைஸ் பார்க்க அக்டோபர் முதல் ஜூன் வரை உள்ள சீசன் ரொம்பவே சூப்பரான டைம். வானம் தெளிவா இருக்கும். ஆனா அக்டோபர்ல இருந்து ஜனவரி மாசம் வரைக்கும் சபரிமலை பக்தர்கள் கூட்டம் கூட்டமா வந்துட்டு போறதால கூட்டம் அதிகமா இருக்கும். அப்புறம் கோடை காலத்துல கூட்டம் அலை மோதும். நீங்க கூட்டம் இல்லாம அமைதியா ரசிக்கணும்னா சீசன்ல மற்ற மாதங்கள்ல பிளான் பண்ணலாம். சூரிய உதயம் எந்த அளவுக்கு சிறப்போ அதே அளவுக்கு சூரிய அஸ்தமனமும் இங்க சிறப்பான ஒண்ணு. அதை பார்க்க மாலை நேரம் வரணும். சன்ரைஸ் பார்க்க நீங்க வரும்போது மக்கள் கூட்டத்தை பார்த்தா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும்.
இப்ப நம்ம சூரிய உதயம் பார்த்துட்டு அங்க சில போட்டோஸ் எடுத்துட்டு இப்ப அடுத்த ஸ்பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சோம். விவேகானந்தர் பாறை. விவேகானந்தர் பாறைக்கு போக இப்ப நம்ம பூம்புகார் படகுத்துறையில வரிசையில நின்னுகிட்டே இருக்கோம். அடடே, கூட்டமே இல்லையேன்னு பார்த்தா நாங்க போன நேரம் கொஞ்சம் கூட்டம் குறைவாவே இருந்துச்சு. நேரமாக ஆக கூட்டம் அதிகமாயிடுச்சு. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, காலையில எட்டு மணிக்கு கவுண்டர் திறக்கும். ஆனா வரிசையில கூட்டம் ஆறு மணிக்கே நிக்க ஆரம்பிச்சிடும். சில நேரத்துல கடை தெரு வரைக்கும் கூட நீண்ட வரிசையா காத்துக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். அதனால நீங்க சீக்கிரமா போறது பெட்டரா இருக்கும். இங்க ரெண்டு கவுண்டர் இருந்துச்சு. அதுல ஒன்னு நார்மல் டிக்கெட், விலை நூறு ரூபாய். இன்னொன்னு ஸ்பெஷல் டிக்கெட் முந்நூறு ரூபாய். நாங்க நார்மல் டிக்கெட் வாங்கிட்டு போலாம்பா போலாம்பா முன்னாடி போலாம்பா என்ற வரிசையில போய் நின்னோம். ஒரு சின்ன டிப்ஸ், நீங்க ஆன்லைன்ல கூட டிக்கெட் எடுத்துக்கலாம். டிக்கெட் பிரிண்ட் அவுட் இல்லாட்டி உங்க மொபைலுக்கு வந்த எஸ்எம்எஸ், அதுவும் இல்லைன்னா மொபைல் டிக்கெட்னு ஏதோ ஒரு முறையில உங்க டிக்கெட் பயன்படுத்தி சிறப்பு நுழைவு கவுண்டர் மூலமா தனி வழியிலையும் போக வசதி இருக்கு. இது கூட்ட நெரிசல்ல இருந்து தப்பிக்க ஒரு சூப்பர் வழிங்க. கண்டிப்பா பயன்படுத்தி பாருங்க. இப்ப நம்ம டிக்கெட் செக் பண்ணி முடிச்சதும் லைஃப் ஜாக்கெட் எடுத்து போட்டுக்கிட்டு படகுல ஏற வேண்டியதுதான். ஆண்கள் பெண்கள்னு தனி வரிசை வச்சிருந்தாங்க. இது ஒரு செம ஐடியாவா தோணுச்சு. முதல் தடவையா கடல் பயணம். மனசுக்குள்ள ஒரு சின்ன டிக் டிக் இருந்தாலும் அலை அலையா அலைகள் சீறி வரும்போது படகு சீசா ஆட்டம் போடுறது பாருங்க. பார்க்க ஒரு இனம் புரியாத சந்தோஷம் எல்லார் மனசுலையும். ஆரவார சந்தோஷத்தோட ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே. வாழ்நாளெல்லாம் பாட்டு அப்படியே மனசுக்குள்ள ஓடுச்சு. என்ன ஒரு அர்த்தமுள்ள வரிகள். இப்போ நினைச்சாலும் கவிஞர்கள் எவ்வளவு அனுபவிச்சு எழுதியிருக்காங்கன்னு ஒரே மலைப்பா இருக்குங்க.
ஒரு வழியா விவேகானந்தர் பாறை வந்ததும் முப்பது ரூபாய் அனுமதி கட்டணம் செலுத்தி நம்ம காலணிகளை கழட்டி அங்கேயே இலவச காலணி பாதுகாப்பகத்துல கொடுத்துட்டு டோக்கன் வாங்கிட்டு உள்ள போனோம். விவேகானந்தர் நினைவு மண்டபம், தேவி பாதம், தியான மண்டபம், புக் ஸ்டால், அடடா, பார்க்க பார்க்க திகட்டாத அழகு. ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. விவேகானந்தர் சிலை அவர் கன்னியாகுமரி வந்து தியானம் செய்ததை நினைவூட்டும் விதமா அப்படியே தத்ரூபமா நிக்கிற நிலையில அவர் இருந்த இடத்துல நம்மளும் இப்ப இருக்கோம்னு நினைக்கும் போதே அப்படியே மெய் சிலிர்த்து போச்சுங்க. அதுவும் தியான மண்டபத்துல இருந்த அமைதி எப்படி சாத்தியம்னு தோணுச்சு. ஏன்னா கடல் அலைகளோட இடைவிடாத சப்தம், காற்றின் வேகத்தோட சப்தம், இதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. அவ்வளவு நிசப்தம். அந்த அமைதியில ஓம் நம சிவாயன்னு என்னப்பனோட திருநாமம் எதிரொலிச்சுக்கிட்டே இருந்தது. சில நிமிஷம் தியானம் பண்ணிட்டு வெளியே வந்தா அடடா, என்ன ஒரு காத்து! கையில வச்சிருந்த போனே பறந்து போயிடுமோன்னு பயப்படுற அளவுக்கு அவ்வளவு காத்து. நான் உங்களுக்காக இந்த வீடியோ போட்டோ எடுத்துட்டே இருக்கும்போதே பின்னாடி கடல்ல இருக்கிற சின்ன சின்ன பாறைகள்ல அலைகள் மோதி நீர் துளிகள் மேல வர்ற காட்சி இருக்கே, பனித்துளிகளா முத்து சிதறல் போல அத வார்த்தைகளால வர்ணிக்க முடியாதுங்க. அவ்வளவு ஒரு பேரின்பம். அதோட சத்தமே ஒரு தனி ஆத்மார்த்த சுகத்தை தந்துச்சு. அட, இது என்ன சூரிய காலண்டர்னு போட்டிருக்கு. சூரிய கடிகாரம் தானே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது புதுசா இருக்கேன்னு மனசுல வியப்போட கண்கள்ல ஆர்வத்தோட போய் பார்த்தோம். என்ன ஒரு அதிசயம், ஆச்சரியம்! ஒவ்வொரு மாசமும் சூரியன் எந்த திசையில உதிக்கும்னு அழகா கணிச்சு அற்புதமா போட்டிருந்தாங்க. இந்த மாதம் ஜூலைல எந்த திசைன்னு கொஞ்சம் பார்க்கலாமா? அச்சா, அசலா அது சரியா இருக்கு. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. அதனால நீங்க வரும்போது இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே இப்ப நம்ம திருவள்ளுவர் சிலை இருக்கிற இடத்துக்கு போலாம் வாங்க. ஆஹா, கண்ணாடி பாலம். இந்தியாவிலேயே முதல் முறையா கடலுக்கு நடுவுல கண்ணாடி இழைப்பாலம்னா சும்மாவா? என்ன ஒரு அழகு பாருங்க. இந்த கண்ணாடி பாலத்தோட கண்கவரும் லைட் ஷோ வீடியோ இந்த வீடியோவோட கடைசியில இருக்கு. அதை மிஸ் பண்ணாம பாருங்க, அவ்வளவு அருமையா இருக்கும். இது அடுத்த நாள் காலையில, அதாவது ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி எடுத்ததுங்க. ஒரு நாள் முழுசா கன்னியாகுமரியில சுத்தி இருக்கோம்னா பாத்துக்கோங்க. சரி, இப்ப நம்ம கண்ணாடி இழை பாலத்துல நடக்க ஆரம்பிக்கலாம் வாங்க. ஆனா மழை தூறல் இருந்ததால கண்ணாடி கொஞ்சம் தெளிவா இல்ல. ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்காக தெளிவா காட்ட ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களே நேர்ல போய் நடந்து வர்ற ஃபீல் கொடுக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இங்க ஓரத்துல சில விதிமுறைகள் வச்சிருக்கிறாங்க போலயே. அதாவது செப்பல் போட்டு போகக்கூடாது, குதிக்க கூடாது, ஓடக்கூடாது, உட்காரக்கூடாதுன்னு நாலஞ்சு கண்டிஷன்ஸ் போட்டிருந்தாங்க.
சரிதானே? பாதுகாப்பு முக்கியம் இல்ல. மறக்காம நீங்க வரும்போதும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வழியில இடது பக்க ஓரத்துல அழகா மீனவர்கள் ஓடத்துல போற மாதிரியான ஒரு சிலை அங்க வச்சிருந்தாங்க. அதுல சில போட்டோஸ் எடுத்தோம். நம்மளை பார்த்து இன்னும் சில பேர் போட்டோஸ் எடுத்தாங்க. ஓ, போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே. இந்த பாட்டு அப்படியே மனசுக்குள்ள ஓடுச்சு. அந்த மீனவர்கள் சிலைய பார்த்ததும் சரி நம்ம திருவள்ளுவர் சிலையை நோக்கி நடக்கலாம்னு கண்ணாடி இழை பாலத்திலேயே நடக்க ஆரம்பிச்சோம். அங்கங்க போட்டோஸ், ரீல்ஸ்னு தன்னோட செல்பேசியில இந்த அழகிய மொமெண்ட்டுகளை சேகரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப நம்ம கண்ணாடி இழை பாலத்தை கடந்து ஒரு வழியா திருவள்ளுவர் சிலை இருக்கும் இடத்துக்கு வந்தாச்சு. திருவள்ளுவர் சிலையை பார்த்ததுமே காலத்தால் அழியாதது கல்வி மட்டும்தான்னு சொல்ற மாதிரி தலை நிமிர்ந்து நிற்கும் ஐயன் திருவள்ளுவர் அப்படியே பிரமிக்க வச்சுட்டாரு. திருக்குறள்ல உள்ள நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்களை மையப்படுத்தி மொத்த உயரம் நூற்று முப்பத்து மூன்று அடியோட, அதாவது அடிப்பீடம் முப்பத்தி எட்டு அடி, அறத்துப்பால் அதிகாரங்களை மையப்படுத்துற மாதிரியும், அதுக்கு மேல உள்ள சிலை உயரம் தொன்னூற்று ஐந்து அடி பொருட்பால் மற்றும் இன்பத்துப்பால் அதிகாரங்களின் எண்ணிக்கையை மையப்படுத்தும் விதமாகவும் இருந்துச்சு. இந்த அடிபீடம் தான் திருவள்ளுவர் சிலைக்கு செல்லும் வழியாகவும் அமைஞ்சிருக்கு. இது எதை காட்டுதுன்னா, நாம அனைவரும் அறவழியை கடைபிடிச்சா வாழ்க்கை உயருங்கிற மாதிரி பொருள்படும் விதத்துல உள்ளமெல்லாம் உருகுதப்பா. இன்னும் அப்படியே ஐயனை பார்த்து மனசுக்குள்ள ஒரு பக்தி. இது உலக தமிழரோட ஒட்டுமொத்த அடையாளம். இப்ப நம்ம திருவள்ளுவர் சிலை கிட்ட நின்னு மனசுல சேமிச்ச தருணங்களை நம்ம செல்போன்லையும் சேமிச்சுக்கிட்டு அங்கிருந்து திரும்ப கண்ணாடி பாலம் மூலமா விவேகானந்தர் பாறைக்கு போய் போர்ட்ல ஏறதுக்கு திரும்பவும் வரிசையில நின்னு படகுல ஏறியாச்சு. உங்களுக்காக படகுல பயணம் செய்த தருணங்கள்.
இதையெல்லாம் நம்ம பார்த்து ரசிச்சுட்டு வர்றதுக்குள்ள மணி பதினொன்னு ஆனதே தெரியல. இப்ப நம்ம படகுத்துறையில இறங்குனதும் நம்ம வந்த விவேகானந்தர் பேரை தாங்கி உள்ள போட்டோட சில போட்டோஸ் எடுத்தாச்சு. நம்ம போட்டோஸ் எடுக்கும் போதே அடுத்த பயணத்துக்காக தயாராயிடுச்சு. நம்மளும் காலை உணவு சாப்பிட திரும்ப கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயிலுக்கு பக்கத்துல உள்ள ஹிந்து யாத்ரி நிவாஸ்க்கு வந்தாச்சு. ஆனா இன்னும் பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குங்க. நாங்க சீக்கிரமா சாப்பிட்டு வந்துடுறோம். அந்த இடங்களை அடுத்த வீடியோல பார்க்கலாம். நீங்களும் அடுத்த எபிசோட் வீடியோவை பார்க்க ஆவலா இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல ஆன்லைன்ல போட்டிங் புக் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். அதற்கான வெப்சைட் இதுதான். டிஸ்கிரிப்ஷன்லையும் தந்திருக்கேன். நீங்க தேவனா பயன்படுத்திக்கோங்க. என்னடா இது, எப்படி புக் பண்றதுன்னு தெரியலையே யோசிக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. எப்படி புக் பண்றதுங்கிற வீடியோ வேணும்னா நாங்க அப்லோட் பண்ண ரெடியா இருக்கோம். அந்த வீடியோ வேணும்னா how to book ஷிப்னு கமெண்ட் பண்ணுங்க, போதும், உடனே வீடியோ போட்டுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கன்னியாகுமரியில சூரிய உதயம், விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை, கண்ணாடி இழை பாலம் போயிட்டு வந்த ரியல் ஃபீலிங் தந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம வீடியோக்கு ஹை பாயிண்ட்ஸ் தர மறந்துடாதீங்க. ஏன்னா உங்க லைக்ஸ் தான் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட பூஸ்ட். அப்புறம் கன்னியாகுமரி போக பிளான் பண்ற உங்க நண்பர்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்களுக்கும் பயன்படட்டுமே, இந்த ஃபீலிங்கும் கிடைக்கும் இல்ல. கொஞ்சம் இருங்க, லைட் ஷோ வீடியோவையும் இப்ப பாத்துடுங்க. இது போல பயனுள்ள தகவல்களை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம எஸ்எஸ் இறைவழி தேடல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்டீங்கன்னா நம்ம சேனல்ல வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துடும். வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன்.